ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், செகண்ட் ஹேண்டில் ஒரு எஸ்யூவி காரை பார்த்துட்டு வரீங்களா? அதுவும் பத்து லட்ச ரூபா பட்ஜெட்டுக்குள்ளே ஏழு பேர் உட்காந்துட்டு போகிற மாதிரி உங்கள் ஃபேமிலியோட கம்ஃபர்டபுளாகவும் இருக்கணும், பர்ஃபார்மன்ஸ் ஓரியன்டாகவும் இருக்கணும், ரோடு ப்ரெசன்டேஷனும் அதிகமாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறீங்களா? அப்படியாப்பட்ட இன்னைக்கு ஒரு காரை தான் பார்க்க போகிறோம். அதுதான் நம்ம மகேந்திராவோட எக்ஸ்யூவி ஃபைவ் டபுள் ஓ. இந்த காரை நீங்கள் வாங்குறதுக்கு முன்னாடி இதை பற்றி தெரிஞ்சுக்க வேண்டியது இந்த காரோட பாசிட்டிவ் சைட், நெகட்டிவ் சைட். அது மட்டும் இல்லைங்க, இந்த கார் உங்களுக்கு செட் ஆகுமா செட் ஆகாதா, இன்றைக்கு யூஸ்டு மார்க்கெட்டில் என்ன பிரைஸ் இந்த காருக்கு போயிட்டு இருக்கு, இதெல்லாம் தெரிஞ்சாதான் இந்த கார் உங்களுக்கு ஆகச்சிறந்த காராக நீங்கள் வாங்குறதுக்கு உங்களுக்கு வசதியாக இருக்குன்றதுக்காக இந்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அதாவது மகேந்திராவை பற்றி நம்ம சொல்லணும்னா, மகேந்திரா எப்பவுமே இந்தியன் சாலைக்கு ஏற்ற மாதிரி தான் அவங்களோட கார்களோட வடிவமைப்பு இருக்கும். அதாவது டால் பாய் செக்மெண்ட்ல தான் இவங்களோட வாகனங்கள் விற்பனைக்கே கொடுப்பாங்க. அதை முந்தி அடிச்சுட்டு நம்ம வாங்குற ஒரே ரீசன்னா ரோடு விசிபிலிட்டி நல்லா இருக்கும், பார்க்கறதுக்கும் தோற்றமும் சும்மா பல்கியா மஸ்குலரா ஒரு பாடி பில்டர் மாதிரி இருக்கும். ஸோ இந்த தோரணை நம்மளுக்கு பொதுவாகவே பிடிச்சதுனால இந்த கார்களை நம்ம வாங்குறோம். ஆனால் என்னதான் மகேந்திரா வந்து இந்திய சாலைக்கு ஏற்ற மாதிரி ஒரு கார்களை கொடுத்தாலும் நம்மளால அந்த கார்களை வாங்க முடியறதில்ல. காரணம் விலைவாசி தாங்க. ஸோ இன்றைக்கு இருக்கிற விலைவாசியில புது கார்கள் எடுக்க போனா மகேந்திராவோட ஒரு நல்ல கார் வாங்கணும்னாலே ஒரு பத்து லட்ச ரூபாய்க்கு மேலே தான் ஆகும். இதனால தான் என்னவோ தெரியல, யூஸ்டு மார்க்கெட்ல மகேந்திரா கார்களுக்கு ஒரு தனி முகம் மக்கள் கிட்ட இருக்கு. அதனால தான் ஸ்கார்பியோ சார்ந்த கார்களா இருக்கட்டும் சரி, பொலேரோ சார்ந்த கார்களா இருக்கட்டும் சரி, மக்கள் வாங்குறதுக்கு துடிக்கிறாங்க. அந்த வரிசையில இடம்பெற்றது தான் இந்த எக்ஸ்யூவி ஃபைவ் டபுள் ஓ. இந்த காரை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணுல நம்மளுக்கு லான்ச் பண்றாங்க. இன்று ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் கரண்ட்ல, அதாவது மேனுஃபேக்சரிங்ல இருந்துச்சு. அதுக்கப்புறம் டிஸ்கண்டினியூ பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்த கார் தான் செவன் டபுள் ஓ. இப்போ மகேந்திரா எக்ஸ்யூவி ஃபைவ் டபுள் ஓட பாசிட்டிவ் சைடை பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இதோட ஸ்பெக்கை பார்த்துடலாங்க. நம்ம மற்ற சேனல் மாதிரி ஸ்பெக்கை டீட்டெயிலாக விவரிக்கிற சேனல் கிடையாது. நம்ம நம்ம தளபதி ஸ்டைலில் சொல்லணும்னா இன்னைக்கு நாட்டு நடப்புக்கு எது ரியாலிட்டி, மக்களுக்கு தேவையான ஸ்பெக்கை மட்டும் தான் பார்ப்போம். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எத்தனை பேர் தான் மேனுவல் புக்கு எந்த பொருள் வாங்கினாலும் உட்காந்து ஃபுல்லாவாக படிப்போம், அதெல்லாம் கிடையாது. நம்ம ஓட்டி பார்த்துட்டு தான் அதுலேருந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஆகும். ஆனால் இருந்தாலும் நம்மளுக்கு தெரிஞ்ச வேண்டிய ஒரு சின்ன சின்ன ஸ்பெக்கை மட்டும் தான் நம்ம சேனலில் சொல்லுவோம். ஸோ டீட்டெயிலான ஸ்பெக் வேணும்னா அதுக்கு நிறைய சேனல் இருக்குது, அந்த சேனல்லையும் பார்த்துக்கோங்க. இப்போ சிம்பிளாக நம்ம சேனல் ஸ்டைலில் ஸ்பெக்கை பார்த்துட்டு வந்துடலாம். அதாவது டூ பாயிண்ட் டூ லிட்டரில் டர்போ சார்ஜ் எம்ஹாக் இன்ஜினில் வந்துச்சு. எம்காக் இன்ஜினை பற்றி சொல்லியே ஆகணும். இது வந்து இவங்களோட பர்ஃபார்மன்ஸான இன்ஜின், அதாவது பெஸ்ட்டான இன்ஜின் எம்காக் இன்ஜின் மகேந்திராவை பொறுத்த வரைக்கும். இந்த இன்ஜின்ல வந்து அந்த கார்கள் டீசல்லையும் சரி பெட்ரோல்லையும் சரி ரெண்டுத்துலையுமே கொடுத்தாங்க. பவரை பார்த்தோன்னா ஒன் தேர்ட்டி பிஎஸ், இதோட டார்க்கை பார்த்தோன்னா டூ தேர்ட்டி நியூட்டன் மீட்டர். இந்த ரெண்டும் சேர்ந்து இந்த காருக்கு நல்ல ஒரு புல்லிங் தரும். Six speed manual gears, fuel tank capacity பார்த்தீங்கன்னா செவன்டி லிட்டர்ஸ், மைலேஜ் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் கிலோமீட்டர்னு சொல்லியிருக்காங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்றதை யூசர் யாராச்சும் இந்த காரை வச்சிருந்தீங்கன்னா அவங்க நம்ம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அதோட பாசிட்டிவ் பாயிண்ட்ஸை பத்தி பார்த்துடலாம். பாசிட்டிவ்னு சொன்னோன்னே ஃபர்ஸ்ட் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரே விஷயம் தான், மஸ்குலரான பாடிங்க. அதாவது நம்ம மகேந்திராவை எடுத்துக்கிட்டாலே ஒரு மஸ்குலரான பிரீமியமான ஒரு கார்களை தான் அவங்க வழங்கிட்டு வராங்க. அப்படியாப்பட்ட கார்கள் பார்த்தீங்கன்னா வரிசையில் ஸ்கார்பியோ, பொலேரோ, அடுத்த வரிசை தான் பார்த்தீங்கன்னா எக்ஸ்யூவி ஃபைவ் டபுள் ஓ. இந்த கார் மஸ்குலராக இருக்கும். அதாவது பொலேரோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் இருக்கும். இந்த கார் பார்த்தீங்கன்னா அதாவது அங்கங்கே பாடியை ஏற்றுன மாதிரி புரோட்டீனை போட்டு கொஞ்சம் பாடியை தூக்கி வச்ச மாதிரி இருக்கும். ஆனால் இந்த காரோட பர்ஃபார்மன்ஸ் இந்த காரோட பர்ஃபார்மன்ஸை சொல்லணும்னா நல்ல ஒரு புல்லிங் கொடுக்கும். ஹைவேஸில் நீங்கள் ஓட்டும் போது அதோட ரோட் ஸ்டெபிலிட்டியாகவும் சரி, அதாவது ஒரு எண்பதுக்குள்ளே க்ரூஸ் பண்ணுறீங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ நேராக போகிறீங்க, ஒரே ரோட்டில் ஸ்ட்ரெயிட்டில் டிரைவ் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே பிக்கப் இருக்கும். அதுவும் இல்லாமல் ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஆர்பிஎம்முக்கு அப்புறம் அந்த டர்போ ஓப்பன் ஆகிற அந்த சவுண்டை கேட்டிங்கன்னா மெர்சலாக இருக்கும். அதாவது நீங்கள் ஆக்சிலேட்டரை கொடுத்த உடனே அந்த டர்போ அடித்து போகும் பாருங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு ஆக்சிலேட்டர்லேருந்து காலை எடுக்க தோணாது. அந்த அளவுக்கு தான் அந்த காரோட பிக்கப் இருக்கும். அடுத்த பாசிட்டிவ்னு இந்த காரோட நம்ம சொல்கிற பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த காருக்கு உள்ளே இருக்கிற இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் ஆகட்டும் சரி, இதில் கொடுத்துருக்க ஃபியூச்சர்ஸும் சரி, அதாவது அந்த காலகட்டத்திலே சரியான ஃபியூச்சர்ஸை கொடுத்துருந்தாங்க. என்னென்ன இருக்குதுன்னு ஸ்பெக்கை படிக்க முடியாது, அந்த அளவுக்கு ஒரு அரை மணி நேரம் படிக்கலாம். அவ்வளோ விஷயங்களை இந்த காருக்குள்ள சேர்த்திருந்தாங்க. அடுத்து நம்ம பிளஸ்ன்னு சொல்ல போறது இந்த காரோட கியர்ஸ் தான். அதாவது சிக்ஸ் ஸ்பீட் மேனுவல் கியர், அந்த டர்போக்கு ஏற்ற மாதிரி அவங்க சிக்ஸ் ஸ்பீடை கொடுத்தது இன்னும் ஒரு வசதியாகவே இருந்துச்சு மக்கள்லாம் ஓட்டுறதுக்கு. இந்த காரோட ரோட் பிரசன்டேஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த காரை நீங்களே ரோட்டில் நிறைய வாட்டி பார்த்துருப்பீங்க. அதாவது என்ன காருன்னே சொல்ல தெரியாத அளவுக்கு தான் இருக்கும். அந்த அளவுக்கு இதோட லுக் வைஸ் செம்மையாக இருக்கும். அடுத்த பிளஸ்ன்னு இந்த காருக்கு நம்ம சொல்றது பார்த்தீங்கன்னா அந்த காரோட பர்ஃபார்மன்ஸ். இந்த காரில் என்னதான் நம்ம ஆட்களை அதிகமாக ஏற்றிட்டு போனாலும் இதோட பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா எப்பவுமே லேக் ஆகிறதில்ல. எவ்வளோ தூரம் கிலோமீட்டருக்கும் அசால்ட்டாக பயணிக்கிறோம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. இப்போ இருக்கைகளை பார்த்துருவோம். சீட் குஷன்ஸை பற்றி பார்த்தீங்கன்னா, அதாவது டிரைவருக்கு நல்ல கம்ஃபர்டபுளாகவே இருக்கும், கோ டிரைவருக்கும் பக்காவாக இருக்கும். அடுத்து மிடில் ரோ பார்த்தீங்கன்னா மூணு பேர் உட்கார்றதுக்கு நல்ல தாராளமாக இருக்கும். அதாவது பூட் ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா லெக் ரூம் ஆகட்டும் சரி, டை சப்போர்ட் ஆகட்டும் சரி, எல்லாமே ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் தேர்ட் சீட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டம் தான், குழந்தைகள் மட்டும்தான் கரெக்டாக இருக்கும் இதில் உட்கார்றதுக்கு. அடுத்தது இந்த காரோட ஸ்டெபிலிட்டி பார்த்தோம்னா எண்பதுக்குள்ள ரோட்ல பக்காவாக இருக்கும் ஸ்டெபிலிட்டி. அடுத்த பிளஸ் நம்ம சொல்ல போறதுன்னா இந்த காரோட இன்ஜின் ரிலையபிலிட்டி தான். அதாவது பார்த்தீங்கன்னா ரெண்டரை லட்சம் டு மூணு லட்சம் கிலோமீட்டர் வரைக்கும் அதாவது இன்ஜின்ல எந்த பிரச்சனையும் வராமல் வருதுன்னு தான் ஒரு யூசர் நம்மளுக்கு சொல்லிருக்காரு. ஆனால் அவர் யூஸ் பண்றது என்னவோ அந்த கார் ஒன்று தொண்ணூறு தான் ஓடி இருக்கு. ஆனால் இன்ன வரைக்கும் இன்ஜின்ல எதுவும் பெரிய கோளாறுகள் வந்ததுல பெரிய செலவுகள் வைத்ததுலன்னு தான் சொல்லியிருக்காரு. இப்படியாப்பட்ட பாசிட்டிவ் சைடை கொண்டது தான் இந்த மகேந்திராவோட எக்ஸ் ஃபைவ் டபிள்யூ ஓ. இப்போ இதோட நெகட்டிவ் சைடை பத்தி பார்த்துடலாம். இந்த நெகட்டிவ்னு சொன்னோடனே ஃபர்ஸ்ட் நம்ம சொல்ல வேண்டியது மகேந்திரா கார்கள்ல எந்த கார்கள் நீங்க யூஸ்டு மார்க்கெட்ல வாங்க போறீங்களோ ரஸ்டிங் இஷ்யூவை பக்காவா செக் பண்ணிக்கோங்க. அது மகேந்திராவில் கொஞ்சம் அடிஷ்னலாகவே செக் பண்ணிக்கோங்க. அது என்னன்னு தான் தெரியலங்க, நல்ல பாடி அண்ட் ஃப்ரேம்ல வந்த காரா இருந்தாலும் ரஸ்டிங் இஷ்யூ அதிகமாக இருக்கும். ஸோ ரஸ்டிங் இஷ்யூவை நம்ம ஃபர்ஸ்ட் நல்லா செக் பண்ணிக்கணும். அடுத்து நெகட்டிவ்னு நம்ம சொல்றது என்னதான் அந்த கார்ல டர்போ இருந்தாலும் சரி, டூ பாயிண்ட் டூ லிட்டரா இருந்தாலும் சரி, இது வந்து ஒரு டால் பாய் கான்செப்ட். ஸோ அதனால நீங்க வந்து ரோட் கார்னரிங் பண்ணனாலும் சரி, ஒரு கட்டடிச்சு ஓட்டணும்னாலும் சரி, ஒரு எண்பதுக்குள்ள வந்து உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் எண்பதுக்குள்ளே பாடி ரோல் இருக்கும். நூறுக்கு மேலே நீங்க தாண்டிட்டீங்கன்னா இந்த கார்ல சேஃப்டி வந்து ஒரு கொஸ்டின் மார்க்காக தான் இருக்கும். ஏன்னா அந்த கார் வந்து உங்களுக்கு அந்த அளவுக்கு ஸ்டெபிலிட்டியா இருக்காது. ஹண்ட்ரட் பிளஸ்ல நீங்க வந்து க்ரூஸ் பண்ணும் போது, அதாவது ஸ்ட்ரெயிட் ரோட்ல போறீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, ஆகச்சிறந்த காராகவே இருக்கும். அதை விட்டுட்டு நீங்க வந்து கார்னரிங் பண்ணணும், ஒரு கட் அடிக்கணும்னீங்கன்னா ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதை மட்டும் நம்ம நெகட்டிவ்ல சேர்த்துக்கிடணும். அடுத்த நெகட்டிவ் பாயிண்ட்னு சொல்றது இந்த காரோட மைலேஜ் தான். அதாவது நம்ம இந்த காரோட மைலேஜ் என்னதான் கம்பெனி சைட்ல இருந்து ஃபிஃப்டின் சொல்லியிருந்தாலும் நிறைய பேர் யூஸ் பண்ணிட்டு சொல்ற மைலேஜ் எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா ஒரு பதினொன்று டு பன்னெண்டு தான் சொல்றாங்க. அடுத்தது இந்த காரோட சஸ்பென்ஷன் ஆகட்டும் சரி, பிரேக்கிங் சிஸ்டம் ஆகட்டும் சரி, அடிக்கடி நம்மளுக்கு வந்து செலவு வச்சுட்டு தான் இருக்கு. அதாவது புதுசான ஸ்பேரை மாற்ற வேண்டிய சூழ்நிலை ஏற்படுதுன்றாங்க. ஆனால் இன்ன வரைக்கும் கிளச்லேயும் சரி, அதாவது ஓயில கொடுத்த கிளச்லேயே தான் அவர் ஓட்டிட்டு இருக்காரு. கியர் பிளேவிலையும் எந்த பிரச்சனையும் வரலன்னு சொல்றாரு. ஆனால் பிரேக்கிங்கை பொறுத்த வரைக்கும் அவர் சொல்றது என்னன்னா, அக்யூரேட்டா ஏம் பண்ணி அடிச்சா அந்த அளவுக்கு எனக்கு சரியா தெரியல அப்படின்ற மாதிரி தான் சொல்றாரு. நீங்க இந்த காரை யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களோட பிரேக்கிங் கம்ஃபர்ட் எப்படி இருக்குன்னு நம்ம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அடுத்து மெயினா நம்ம இந்த காரை பார்க்க வேண்டியது, அது யூஸ்டு மார்க்கெட்ல இந்த காரோட விலைப்பட்டியல் பார்த்தீங்கன்னா பதிமூணு டு பதினாலு வந்த மாடல் அஞ்சு டு ஆறு லட்சம் சொல்றாங்க. பதினஞ்சு டு பதினாறு வந்த மாடல் ஆறரை டு ஏழரை லட்சம், பதினெட்டு டு பத்தொன்பது வந்த மாடல் எட்டு டு பத்து லட்சம் சொல்றாங்க. இன்னைக்கு இருக்க புது கார்களே இந்த ரேட்ல வருது. ஆனா ஒரு எஸ்யூவி இந்த மாதிரி ஒரு கம்ஃபர்ட், இந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ், இந்த மாதிரி ரகடான ஒரு காரு, நல்ல பாடி அண்ட் ஃப்ரேம்ல வந்த கார் எடுக்கணும்னா கொஞ்சம் கஷ்டம் தான். ஆனா இருந்தாலும் யூஸ்ட்ல இப்போ பொலேரோ இருக்கு. பொலேரோவோட புது காரே எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா ஒரு பதினொன்று நாற்பது, ஒரு பன்னெண்டுக்குள்ள நம்ம எடுத்துடலாமா? அந்த அளவுக்கு பிரைஸ் வந்துருச்சு புது காரு. ஆனா இந்த காருக்கு ஏன் இவ்வளவு விலை சொல்றாங்கன்னு தெரியல. ஆனா என்னன்னா இதோட பவர் பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் வேற லெவல் தான். ஸ்பெக் எல்லாம் பொலேரோவுக்கும் இதுக்கும் வேற வேற தான். ஆனா இருந்தாலும் இதோட விலை வந்து இன்றும் யூஸ்டு மார்க்கெட்ல இவ்வளவு விற்கிறாங்கன்னு வந்து ஒரு ஆச்சரியமா தான் இருக்கு. ஸோ மக்கள் எப்படி இவ்வளவு விலை கொடுத்து இந்த கார்களை வாங்க முடியும்? ஒரு சில டீலர்கள் ஜெல்யூனா விற்கிறாங்க, ஏன்னா அவங்க கிட்ட பொருளோட தரம் அந்த அளவுக்கு இருக்கும். ஒரு சில டீலர்கள் பார்த்தீங்கன்னா அதாவது ஓடாத பொருளை ஓட்டி விடுற மாதிரி மக்கள்கிட்ட ஏமாத்தி தலையில கட்டுறாங்க. ஸோ மக்களே கரெக்டாக உஷாரா இருந்துக்கோங்க. யூஸ்டு கார் மார்க்கெட்ல இந்த காரை ஸ்பெசிஃபிக்காக பார்க்க போறீங்கன்னா விலையை அதிகமாக நீங்க கொடுத்து வாங்குறதுக்கு ஷோரூம்ல போயிட்டு புதுசாக அந்த பொலேரோ சார்ந்த கார்களே எவ்வளோ ரேட் வருதுன்னு ஒரு வாட்டி விசாரிச்சே எடுத்துக்கோங்க. ஏன்னா நீங்க செகண்ட் ஹேண்ட்ல தான் வாங்குறீங்கன்றதை மறந்துடாதீங்க. ஸோ அவ்வளோ கொடுத்துக்கு நீங்க செகண்ட் ஹேண்ட்ல வாங்குறதுக்கு புதுசா நீங்களே ஃபர்ஸ்ட் டைம் யூசரா இருப்பீங்களா, அதனால ஒரு முறைக்கு இருமுறை சிந்திச்சு யூஸ்டு மார்க்கெட்ல இந்த காரை வாங்கிக்கலாம். அடுத்து இந்த காரை நீங்க வாங்கலாம்னு முடிவு பண்ணிட்டா எந்த இயரோட கார் வந்து உங்களுக்கு பெஸ்டா இருக்கும்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு டு பதினாலு பாத்தீங்கன்னா கொஞ்சம் யோசிச்சே எடுங்க. ஏன்னா ரொம்ப பின்னாடி போயிடுச்சு அந்த மாடல்ல. அதுவும் இல்லாமல் ஃபர்ஸ்ட் ஜென்ல விட்டது, அதுல நிறைய எலக்ட்ரானிக் காம்பவுண்ட்ஸ்ல நிறைய குறைபாடுகள்லாம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்த ஜென்ரேஷன்லாம் அதெல்லாம் கொஞ்சம் பிரச்சனைகளை ரிசால்வ் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ நீங்க வந்து எடுக்கிறது பாத்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு டு பதினேழு எடுத்தீங்கன்னா ஓகேவா இருக்கும். அதை விட நீங்க பெஸ்ட்டா எடுக்கணும்னா லாஸ்டா அதாவது பாத்தீங்கன்னா பதினெட்டு டு இருபது அந்த வந்த ஜென்ரேஷன்ல நீங்க எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஆகச்சிறந்த காரா உங்களுக்கு அமையும். இப்போ நீங்க சொல்லுங்க, இந்த மகேந்திராவோட எக்ஸ்யூவி ஃபைவ் டபிள்யூ காரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு. ஏழு பேர்கள் என்னதான் இருக்கைகள் கொண்டு இருந்தாலும் நடுவுல இருக்க இருக்கைகள்ல மூணு பேர் உட்காந்துடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனா பெரிய பாடியா இருந்தா கொஞ்சம் உரசிட்டு உட்கார்ற மாதிரி தான் இருக்கும். லாஸ்ட் இருக்க சீட்ல பாத்தீங்கன்னா அந்த சீட்ல கண்டிப்பா கிட்ஸ் மட்டும் தான் உட்கார முடியும். கிட்ஸ் நம்ம வீட்டு கிட்ஸ் எப்படி அந்த சீட்ல அவ்வளவு நேரம் பயணத்துக்கு உட்கார்ந்து வருவாங்கன்னு தெரியல. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த சீட்டையும் நீங்க யூஸ் பண்ணிட்டீங்கன்னா பின்னாடி லாஸ்ட் அதாவது டிக்கியை நீங்க ஓப்பன் பண்ணி பாத்தீங்கன்னா ஒரு லேப்டாப் பேக்கோ இல்ல ஒரு வாட்டர் பாட்டிலோ வைக்கிற அளவுக்கு தான் இடம் இருக்கும். பின்னாடி இருக்க லாஸ்ட் கிட் சீட்டை மடக்கி போட்டோம்னா ஓரளவு லக்கேஜ் ஏற்றலாம். அப்படியும் இல்லைன்னா ரூஃப் ரயில் அடிச்சு மேலே கயிறு கட்டி தான் மேலே லக்கேஜ் ஏற்றுற மாதிரி இருக்கும். எக்ஸ்யூவி ஃபைவ் டபிள்யூ வாங்கிட்டு நீங்க ரூஃப் லெவலில் ஃபுல்லாவே உங்க லக்கேஜை வச்சுட்டு கயிறு கட்டிட்டு போனீங்கன்னா எப்படி இருக்கும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்க தான் இதெல்லாம் யோசிச்சு சிந்திச்சு யூஸ்டு மார்க்கெட்ல வாங்கணும். நம்ம சப்ஸ்கிரைபர் கூட அடிக்கடி எக்ஸ்யூவி ஃபைவ் டபிள்யூ போடுங்க ப்ரோ போடுங்க ப்ரோன்னு சொன்னாரு.
ஒரேடியாக போட்டுட்டேன். நீங்களே கொஞ்சம் யோசிச்சு முடிவு எடுத்துக்கோங்க. ஏன்னா இன்னுமே ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பார்த்தீங்கன்னா மத்திய அரசோட ஸ்கிராப் பாலிசி எல்லாம் இருக்குது, அதுக்கப்புறம் எஃப்சி கட்டணங்கள் உயர்வு இருக்குது. இதெல்லாம் தெரிஞ்சுட்டு செகண்ட் ஹேண்டில் வந்து ஆகச்சிறந்த வண்டியாக எடுத்துக்கோங்க. ஏன்னா இதுக்கும் செலவு பண்ணிட்டு இது என்னதான் நீங்கள் எக்ஸ்யூவி ஃபைவ் டபுள் பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ரீசெண்டாக வந்த மாடல் லாஸ்ட்டாக வந்த ஜென்ரேஷனில் எடுத்தாலும் அதில் மெக்கானிக்கலாக நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் செலவு பண்ணி தானே ஆகணும். அதுக்கப்புறம் அட்லீஸ்ட் ஃப்ளோர் மேட்டையாச்சும் மாற்ற மாட்டீங்களா, டயரை மாற்ற மாட்டீங்களா? அதுக்கப்புறம் எஃப்சி கட்டணங்கள் இருந்துச்சுன்னா அதுக்கு என்ன பண்ணுவீங்கன்னு கொஞ்சம் நல்லா சிந்திச்சு இந்த காரை வாங்கிக்கோங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா மகேந்திராவை பொறுத்த வரைக்கும் அவங்க கம்பெனியை நம்ம என்றைக்குமே குறை சொல்கிறது கிடையாது. ஏன்னா அவங்க இந்தியர்களுக்கு பார்த்தீங்கன்னா பிரத்யேகமான வாகனங்களை தான் கொடுத்துட்டு இருக்காங்க. நம்மளுக்கும் அந்த வாகனங்களை ஓட்டுறதுக்கு அவ்வளோ ஆர்வமாக இருக்கும். எவ்வளோ உயரமான வாகனங்கள், நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் ஆனது, நல்ல ஒரு சேஃப்டி ஃபீச்சர்ஸு, நல்ல ஒரு பாடி அண்ட் ஃப்ரேமில் தான் கொடுக்குறாங்க. ஆனால் இருந்தாலும் அது காலகட்டம் கடந்து வரும்போது அந்த வாகனங்களில் நிறைய ரஸ்ட்டுகள் இருக்க தான் செய்யும், மெக்கானிக்கல் சார்ந்த விஷயங்கள் இருக்க தான் செய்யும். ஸோ இதெல்லாம் யோசிச்சு தான் புது வாகனங்கள் போகலாமா இல்லை யூஸ்டில் நம்ம வாங்கலாமான்னு ஒரு முடிவு எடுக்கணும். அது மட்டும் இல்லை, அந்த யூஸ்டில் நம்ம வாங்குற வாகனத்தையே நம்மளுக்கு அந்த நம்ம கையில் கடிக்காம நம்ம பட்ஜெட்டுக்குள்ளே அந்த வாகனம் இருக்கா, அதுக்கப்புறம் மேற்கொண்டு ஒரு ஒரு லட்ச ரூபா கையில் வச்சுட்டு எதுவும் செலவுகளுக்கு நம்ம ரெடியாக இருக்கோமான்னு ஒரு வாட்டி நல்லா சிந்திச்சு அந்த வாகனத்தை நம்ம எடுத்தோம்னா ஆகச்சிறந்த வாகனங்களா நம்மளுக்கு அமையுன்றது தான் நம்மளோட கருத்து. இதே போன்ற யூஸ்டு கார்ஸோ புது கார்ஸோ மோட்டார் நியூஸுகளோ நம்ம சேனலில் தொடர்ந்து காண்பதற்கு த மிதுன் ஸ்டோரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நீங்கள் போடுற ஒவ்வொரு ஷேர் அண்ட் லைக் சப்ஸ்கிரிப்ஷனில் தான் நம்ம அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு உந்துதலாக இருக்குன்றதை என்றைக்குமே மறந்துடாதீங்க. அடுத்த டாப்பிக்கில் என்ன பேசலான்றதை நம்ம கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. நான் உங்கள் மிதுன். அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். பாய்.